ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம்னா ஒரு குட்டி மாளிகைன்னு சொல்லுவாங்க, அது நிஜத்துல நீங்க பார்க்க போறீங்க. Eight hundred square feet of லேண்ட்ல கட்டின வீடு தான். Thousand eight hundred square feet building. இது வந்து நார்த் ஃபேசிங் கொண்ட வீடு தாங்க. ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பத்தி ஃபுல் டீடைல் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாராவது வீடு, அபார்ட்மெண்ட், லேண்ட் பார்த்துட்டோம் அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பத்தி ஃபுல் டீடைல் பார்க்கலாம். நல்ல ஒரு கிராண்டியரான எலிவேஷனுங்க. எலிவேஷன் பார்க்கறதுக்கு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட் வந்து ஒரு உடன் டெக்ஸ்சர்ல கேட் பண்ணிருக்காங்க. சைட்ல வந்து உங்களுக்கு சோக் பிட் நல்லா அழகா பண்ணிருக்காங்க. மெயின் டோர் உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகா வந்து ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேசியஸான ஒரு கார் பார்க்கிங் தாங்க. மேல எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்லா சூப்பரா ஒரு அழகான ஒரு இது வந்து டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு எவ்வளவு பிரீமியமா இருக்கு பாருங்க. நல்ல சூப்பரா இருக்கு. ஃப்ரண்ட்ல வந்து ஒரு welcome பண்ற ஒரு லைட் பாருங்க, எவ்வளவு வந்து லேட்டஸ்ட் டிசைன்ல நல்ல ஒரு கிளாஸியான ஒரு லைட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்க்கவும் எல்லாமே வந்து பக்காவா அப்டேட் பண்ணி பண்ணிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயின் கேட்டுக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லாக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே ஆட்டோமேட்டிக் சென்சாருங்க. இந்த லாக் வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாஸ்வேர்ட் போட்டு இது பண்ணலாம். கீயை வச்சுட்டு தொலைச்சிட்டேன்ட்டு அந்த கவலையே வேண்டாம். ஃபுல்லா ஆட்டோமேட்டிக் டோர்ல இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன்ல பண்ணிருக்காங்க. உள்ள வாங்க, welcome to ஒரு சின்ன குட்டி மாளிகை. நல்ல ஒரு பெரிய சைஸ் ஒரு ஹால்ங்க. ஹாலோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு ஒரு பதினேழுன்ற சைஸ்ல ஸ்கொயர் டைப்ல இருக்குங்க. பாக்குறதுக்கு அட்டகாசமா இருக்கு. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. அதுல இது ஒரு ஸ்டைலிஷான ஒரு லைட் செட்டப் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பாக்கிறதுக்கு நல்ல பக்காவா இருக்கு. இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஆஸ் பர் வாஸ்து அக்னி முலையில கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சன்லயும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு டிசைனர் லைட் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயத்தையும் அவங்க வந்து அழகா ரசிச்சு ரசிச்சு பண்ணிருக்காங்க இந்த வீடு. இது ஒரு சின்ன ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல உங்களுக்கு வந்து கிச்சன் இருக்கு. அக்னி முலையில இருக்குங்க. இது லேட்டஸ்ட் டிசைன் ப்ரொஃபைல் ஹேண்டில்ல சூப்பராகவே பண்ணிருக்காங்க. வித் வந்து ஃபுல்லாவே மாடலர் கிச்சன் பண்ணிருக்காங்க. எல்லா லேட்டஸ்ட் டிசைன்ல பண்ணிருக்காங்க. எல் டைப்ல கவுண்டர் டாப், உங்களுக்கு வந்து சிங்க், இங்க ஒரு ஜன்னலும் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குங்க. லொகேஷன் பார்த்தலாம், கிறிஸ்டி ஸ்கூல்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஆஃப் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர் தாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ரேட் வந்து பாத்தீங்கன்னா one crore and ten lakhs. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. நம்ம சேனல் மூலியமா வந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட்டும் வாங்கி தரேன். ஸ்பெஷல் கிஃப்ட்டும் ரெடியா இருக்கு. ஆடி ஆஃபர்ல நிறைய வந்து இப்போ வந்து ஆஃபர்ஸ் வந்து போட்டுட்டே இருக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கிச்சனை தாண்டி வந்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு செட் பேக்கு டோரு, செட் பேக்கும் ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்கோம். அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் கொடுத்துருக்கோம். அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமா இருக்கு. வாங்க போயிட்டு நம்ம பெட்ரூம்ஸ்லாம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஸோ ஹாலை தாண்டி இங்க வந்தீங்கன்னா இது சின்ன ஒரு டைனிங் ஏரியாவை கூட நீங்க யூஸ் பண்ணலாம். இல்ல உங்களோட வாஷிங் மிஷின் வைக்கலாம். இங்க வாஷ் பேஷன் வச்சுக்கலாம். இங்க வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு என்ன ஒரு பிளஸ் அப்படின்னா நீங்க ஃபுல் ப்ரெஷர் மேல இருந்து அழகா இங்க வந்துடும். ப்ரெஷர் நல்லா இருக்கும். நீங்க இங்க வச்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப கிளாஸியா இருக்கும். ஏன்னா நிறைய இடத்துல வாஷிங் மிஷினுக்கு தான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா ப்ரெஷர் பத்தல, தண்ணி ஃப்ளோ இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதனால பில்டர் தரப்புல இருந்து சூப்பரா பிளான் பண்ணி இங்க வச்சிருக்காரு. அருமையான ஒரு ஐடியா தான் அவங்களுக்கு. இது வந்து கீழே இருக்க ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்க ஒரு பெட்ரூம். நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் ஃபுட் டோர் தான், நல்லா சூப்பராகவே இருக்கு. ஒரு பெரியவங்களுக்கு கொடுக்குற ஒரு பெட்ரூம் பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு. ஒரு சில இடத்துல சின்னதா பண்ணுவாங்க. இதோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு பதினொன்னுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸ்ல சூப்பராகவே பண்ணிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பல்பு கூட நீங்க வாங்கி மாட்டணும் தேவையில்லைங்க. ஃபேனு, பல்பு எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான் போட்டிருக்காங்க. இதுல ஒரு அட்டாச் டாய்லெட். இந்த அட்டாச் டாய்லெட்டை பத்தி சொல்லியே ஆகணும். வயசான காலத்துல அவங்களால எழுந்து நடந்து போக முடியாது. நைட்டு நேரம் இருட்டுல அவங்களுக்கு என்ன வேணா ஆகலாம். வீட்டுக்குள்ளேயே, அதாவது அவங்க பெட்ரூம் பக்கத்துலயே ஒரு ரெஸ்ட் ரூம் இருந்தா கிளாஸி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயமும் கூடங்க. அது மாதிரி தான் பிளான் பண்ணி அழகா ஒரு டபிள்யூபிசி டோர்ல உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ரெஸ்ட் ரூம் தான். உள்ள சீலிங் வரைக்குமே உங்களுக்கு டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் கிளீனிங்க்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில இருக்க பெட்ரூம்ஸ் பார்த்துடலாம். என்னடா உட்காந்துட்டேன்னு பாக்குறீங்களா? நிறைய ஏரியா இருக்குங்க. சுத்தி சுத்தி நடந்து வந்தா கால் வலிக்குது. எல்லாமே லேட்டஸ்டா பண்ணிருக்காருங்க. பாருங்க, இந்த சைட்ல வந்து அழகா ஒரு ஸ்ட்ரிப் லைட்ல உங்களுக்கு வந்து லைட் பண்ணிருக்காங்க. அது வந்து அட்டகாசமான ஒரு இதுதாங்க. நல்ல அகலமான இதுங்க படிக்கட்டு. நல்ல ஒரு பெரிய பீரோ கூட எடுத்துட்டு போகலாம். அதே மாதிரி நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணிட்டு இந்த சைடுல ஃபுல்லாவே எஸ்எஸ்ல பண்ணுவாங்க. ஆனா இவங்க பாருங்க நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு கிளாஸ்ல பண்ணிருக்காங்க. அது வந்து இந்த வீட்டை இன்னும் ஒரு எக்ஸ்ட்ராடினரி லுக்கை கொண்டு வருதுங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம்ஸ் தான் பார்க்க போறோம். மேல வந்தீங்கன்னா மொத்தம் மூணு பெட்ரூம். ரைட்ல ஒரு பெட்ரூம், லெஃப்ட்ல ஒரு பெட்ரூம், ஸ்ட்ரெயிட்டா இருக்க பெட்ரூம். ஃபர்ஸ்ட் இந்த பெட்ரூம் பார்த்துலாம். இதுல வந்து என்ன பிளஸ்னா உங்களுக்கு வந்து ஒரு பால்கனியோட வரும். நல்ல அழகான ஒரு பிளஸ் டூ டோர் பாருங்க. லேட்டஸ்ட் டிசைன்ல எவ்வளவு சூப்பரா பண்ணிருக்காங்கன்ட்டு. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூம் பார்க்கறதுக்கு எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க. ஒரு ஹால் மாதிரி இருக்கு. மேல எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகா வந்து சூப்பராகவே பண்ணிருக்காங்க. இங்க வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு. இங்க ஒரு கபோர்டு பாருங்க. பீரோவே தேவையில்லைங்க, உங்களுக்கு வந்து கபோர்ட்லயே எல்லாமே வச்சுக்கலாம். கபோர்டோட லென்த் பாருங்களேன், கொஞ்சம் பாருங்க எவ்வளவு லென்த்தியா இருக்கு. ஸோ ஒரு சில இடத்துல சும்மா வந்து கபோர்ட் பண்ணிருப்பாங்க. ஆனா இது நல்ல லென்த்தியா இருக்குங்க. கிட்டத்தட்ட என் ஃபுல் கையே போயிடுச்சு, அந்த அளவுக்கு லென்த்தியா இருக்கு. எல்லாமே உட்டன் டெக்ஸ்சர்ல தான் அழகா பண்ணிருக்காங்க. பாக்குறதுக்கு எவ்வளவு ப்ரீமியமா இருக்கு பாருங்க. இந்த சைட்லயும் டிராயரோட உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா சேஃப் லாக்கர் மாதிரி நீங்க வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அழகா பண்ணிருக்காங்க. இதுல ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கு. டாய்லெட்டோட டோர் டபிள்யூபிசி டோரு, இதுவும் நல்லா இருக்கு. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ரெஸ்ட் ரூம் தான். ஆறுக்கு ஏழுன்ற சைஸ்ல நல்லா அழகாவே கொடுத்துருக்காங்க. இங்க இருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு balcony, balcony door, W P C door. Balcony எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க.
பால்கனி நல்லா பெருசா உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு ஒரு ஆறு அடிக்கு ஒரு எட்டு அடி இருக்குங்க. பாக்குறதுக்கு ரொம்ப ப்ரீமியமாகவும் சூப்பராகவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க போயிட்டு இன்னும் ரெண்டு பெட்ரூம் இருக்கு, பாக்கி போய் பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்க்க போறது தேர்ட் அண்ட் தேர்ட் பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோர் நல்ல ஒரு அழகான ஒரு கிளாஸியான டோர் தான், பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கு. லாக்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பிராண்டட் லாக் தாங்க, காத்ரேஜ் லாக் பண்ணிருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். பெட்ரூமோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினாலுன்ற சைஸ்ல நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம். மேல எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு சூப்பராகவே பண்ணிருக்காங்க. இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய கபோர்டு உங்களுக்கு வந்து டிராயரோட பண்ணிருக்காங்க. பாக்குறது பிரீமியமா இருக்கு. மேல லாஃப்ட் கவர் பண்ணிருக்காங்க. இங்க ட்ரெஸ்ஸிங் யூனிட்டுக்கு அழகா லைட் செட்டப்லாம் வச்சு நல்லா சூப்பராகவே பண்ணிருக்காங்க. அதுக்கு கபோர்டும் இருக்குங்க. இந்த சைட்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கேயும் டோர் கொடுத்துருக்காங்க. பாக்கிறதுக்கு நல்ல ஒரு பிரீமியம் கிளாசி லுக்கா இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் பார்த்துட்டோம். பெட்ரூம்ல இருந்து வந்தீங்கன்னா இது ஒரு அட்டாச் டாய்லெட். டாய்லெட்டோட டோரு நல்ல அழகான ஒரு ப்ளஸ் டூ டோர் கொடுத்துருக்காங்க, டபிள்யூபிசி டோரு. உள்ள வந்தீங்கன்னா நல்ல சீலிங் வரைக்குமே டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூமோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சுக்கு எட்டுன்ற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க இந்த வீட்டோட ஃபோர்த் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்ப்போம். இது வந்து சூப்பரான ஒரு பெட்ரூம் தாங்க. இங்கேயும் பாத்தீங்கன்னா ஒரு ஃபால் சீலிங் பண்ண மாதிரி நல்லா அழகாவே வந்து ஸ்பாட்லைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்குங்க. Last but not least fourth bedroom பார்த்துடலாம். நல்ல ஒரு அழகான ஒரு பிளஸ் டூ டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு பெட்ரூம். இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கம்ப்யூட்டர் டேபிளுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. மேல லாஃப்ட் இந்த இடத்துலயும் வந்து ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு பத்துக்கு ஒரு பதினாறுன்ற சைஸ்ல ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே சூப்பரா பண்ணிருக்காங்க. இங்க ஒரு ஜன்னல், ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. நல்ல வெளிச்சம் காத்து சூப்பராகவே இருக்குங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்ற தகவல் வராதுங்க. மறுபடியும் ஒன் செகண்ட் இந்த டீட்டெயில் சொல்லிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா land area eight hundred square feet, north facing, Christian ஸ்கூல்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல இருக்கு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா one crore and ten lakhs. ஒரு காம்படிட்டிவ் பிரைஸ்ல ஒரு குட்டி மாளிகை போன்ற வீடு தாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு என்ன டவுட்னாலும் கால் பண்ணுங்க. இதே போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டியை விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா எங்க எக்ஸ்பர்ட் டீம் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோல அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி you, bye.